அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் பாலா பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி அப்புறம் கஸ்டமருக்கோசம் ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நிறைய வண்டிங்க வந்துருக்குது. லோ பட்ஜெட்டுங்குது, ஹை பட்ஜெட்டுங்குது. 7 சீட் வெஹிக்கிள் கேட்டிங்க, 7 சீட் வெஹிக்கிளும் வந்துருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு. நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. லொக்கேஷனில் போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டாலே நம்ம லொக்கேஷன் டைரெக்டாக வந்துடும். நம்ம ஊர்லேருந்து இங்கேருந்து வரதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர், என்ன டைமிங் எல்லாமே வந்துடும். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இப்போதைக்கு என்னென்ன வண்டி இருக்குதோ நான் இருக்கிற வண்டி எல்லாத்தையுமே வீடியோவில் காட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் இருக்குது. வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடும். உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துரும். லோ பட்ஜெட்டும் சரி, ஹை பட்ஜெட்டும் சரி, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துரும். வர சொல்ல உங்களுடைய Aadhaar card xerox, PAN card xerox, 3 ஃபோட்டோவோட வந்துருங்க. பேன் கார்டு இல்லாதவங்க வேறு ஒரு ஐடி ப்ரூஃப், லைசன்ஸு, ஓட்டர் ஐடி இருந்தால் ஓகே. வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ கஸ்டமர்கிட்ட டீலர்கிட்ட பேசி டைரெக்டாக முடிச்சு கொடுத்துரும். வண்டி முடிச்சு கொடுத்தாக்கா ஆஃபீஸுக்கு 2% கமிஷன் மட்டும்தான். இப்போதைக்கு இருக்கிற வண்டி காட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். குவாலிட்டியாகவும் செம குவாலிட்டியான வண்டியும் கொடுத்துங்கிறோம். நமக்கு ஓனர்ஸுக்கு எடுத்தால் வண்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் சார் தரவா செக் பண்ணி எடுக்கிறோம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா 6 வண்டியில் 3 வண்டி தான் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். 3 வண்டி ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டோம். நமக்கே பிடிக்கல. இதெல்லாம் எடுத்து நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்து நல்ல பேர் எடுக்கணுன்றதுக்கோசரம் இப்போதைக்கு செலெக்ஷன் பண்ணி ஒவ்வொரு ஒரு வண்டியாக நம்மளுக்கு ஓனர்ஸ் எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி தான் எடுக்கிறோம். அதேமாதிரி முடிஞ்ச அளவுக்கு லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துக்கிறோம். முன்ன வந்து ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டம் தான் பண்ணியிருந்தோம். இப்போ தமிழ்நாடு முழுக்க லோன் ஆப்ஷனும் பண்ணிங்கிறோம். சரிங்களா? எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நானோ ட்விஸ்ட்டு சார். 2016 நானோ twist, AC, power steering, power window வந்துடும். டிக்கி ஓப்பனில் வந்துடும். மைலேஜ் நானோவை பொறுத்த வரைக்கும் 25 கிடைக்கும் சார். ஒரு சூப்பரான வண்டி. i10 மாரி இருக்குது அந்த வண்டி ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம உண்டா i10 எப்படி இருக்குதோ சேம் அதே மாதிரி இருக்கும். இன்றைக்கி உண்டா i10 2016லாம் பார்த்தீங்கன்னா 3.50 4 ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டாட்டா நானோ கஸ்டமர் வந்து 1.35 1.40 சொல்லியிருந்தாங்க. வெறும் 1,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். நானோ ட்விஸ்ட்டு 2016, ஏசி ஒர்க்கிங்கு, எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. அடுத்த நானோ பார்த்தீங்கன்னா 2012 சார். செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 53,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். அவர் 65 ரூபா 70 ரூபாலாம் சொல்லியிருந்தாங்க. வெறும் 53,000 ரூபாய்க்கு பிக்சட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். இந்த வண்டியும் சூப்பராக இருக்கும் சார். இதுவும் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிடைக்கும். ஏசி பவர் விண்டோ டைப் இது. ஆல்டோ பார்த்தீங்கன்னா 2012 சிங்கிள் ஓனரு, 90,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். இப்போ தான் ரீசனாக பார்த்தீங்கன்னா clutch, suspensory, wheel bearing, oil service எல்லாமே பண்ணிட்டாங்க. ஏசியும் பக்காவாக ரெடி பண்ணிக்கிறாங்க சார். ஏசி பார்த்தீங்கன்னா 100% சூப்பர் கூலிங் வந்துடும். இப்போ 1.90 கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். 90,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சார்.
ஷெவலட் பீட்டு 2012 டீசல் வண்டி, TN 25 நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். மைலேஜ் 25 கிடைக்கும். வெறும் 1,28,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபியட் you know பார்த்தீங்கன்னா 2000 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், AC ஒர்க்கிங்கோட இருக்கும். டீசல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா என்னோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும் பாருங்க. கொஞ்சம் ஆல்டேஷன்லாம் பண்ணி சூப்பராக வச்சுங்கிறாங்க வண்டி. கஸ்டமர் 85,000 ரூபாய் கேட்டுங்கிறாங்க. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி ரிட்ஸு பார்த்தீங்கன்னாக்கா 2011 சிங்கிள் ஓனர் சார். 2011 single owner, FC insurance லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட, விஎக்ஸ்ஐ பெட்ரோல். கஸ்டமர் 2.25 ரூபா கேட்டிருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1.95 பிக்சட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். நிறைய பேர் ஸ்விஃப்ட் டிசைர் கேட்டிருந்தீங்க. 2015 single owner, pure own board, T board சரண்டர்லாம் கிடையாது. Pure own board, AC, power steering, power window ஒரு ஆப்ஷன், டீசல் வண்டி. மைலேஜ்லாம் உங்களுக்கு 20 22 தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் 4.90. நேரில் வந்தீங்கன்னா ஒரு 4.65 வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ஃபோர்டு பியஸ்டா 2011 சிங்கிள் ஓனர் வண்டி சார். வெறும் 1,48,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். டீசல் வண்டி. ஃபோர்டு பிகோ இப்போ ஒரு வண்டி ஒன்று வந்து பாருங்க. Titanium 2011 second owner, FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட இது, ஏர் பேக், ஏபிஎஸ் வர டைப்பு. 1.65 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மகேந்திரா வெரிட்டோ 2013 single owner, TN 25 Tiruvannamalai register. Customer price 1.85, 1.90 சொல்லிங்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா வெறும் 1,70,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் sir. 2013 Tiruvannamalai register, single owner, diesel, AC, power steering, power window வரும். வோல்க்ஸ்வேகன் போலோ 2012 டீசல் வண்டி, 2.65 கேட்டுங்கிறாங்க. நம்ம ரம்ஜான் ஆஃபராக இந்த வண்டி பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். ஒரு சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துடலாம் சார். 2.65 பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா சுமோ பாருங்கள். 2007 மாடல், 27 வரைக்கும் எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, ரெண்டே ஓனர் தான். இன்ஜின் சூப்பராக இருக்கும். பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். நம்ம இப்போ ரம்ஜான் ஆஃபராக பார்த்தீங்கன்னாக்கா 1.25, 1.30லாம் சொல்லியிருந்தாங்க. வெறும் 1,12,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். ஃபிக்ஸட் ப்ரைஸு, பார்கிங் வேண்டாம். 10 பேர் போகிற வண்டி, டாடா சுமோ எஃப்சி லைவு, வெறும் 1,12,000 ரூபா நம்ம ரம்ஜான் ஆஃபர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ரினியூல் பண்ணும். 1.10 கேட்டுங்கிறாங்க. நீங்கள் இதுலேயும் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். நிறைய கஸ்டமர் மாருதி ஜென் எஸ்டில் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்கள். 2011, 12 register sir. VXI, AC, power steering, power window, back wiper வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஸ்க்ரீன் டச், ரிவர்ஸ் கேமராவோட இருக்குது. இந்த வண்டி இப்போ தான் வந்துச்சு. 1.65 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான்.
டாடா இண்டிகா 2014 TDI, 2014 TDI engine, AC power steering மட்டும் வரும். ஒரு 1,10,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். எர்டிகா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 2013 டீசலு VDI option, வெறும் 1,23,000 ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரிஜினல் பெயிண்ட், ரீபெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, சூப்பராக இருக்கும். 5.60 கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார். ஹோண்டா மொபைலே பார்த்தீங்கன்னா 2014 டீசல் வண்டி, 7 சீட்டர் வெஹிக்கிள், 7 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். AC power steering power window roof ஏசியோட வந்துடும் சார். சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 3.90, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். மைலேஜ் 20 கிடைக்கும் டீசலில், 7 சீட்டர் வெஹிக்கிள். இப்போ இந்த சம்மருக்கு லீவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ஃபேமிலியோட டூரே போயிட்டு வரலாம் சார். பாருங்கள், 3.90, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் எக்ஸன்ட்டு 2018 சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி, AC power steering power window வந்துடும். 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனோட இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிடைக்கும் சார். 18 சிங்கிள் ஓனர். எந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் 3.50 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சது பெஸ்ட்டாக பேசிக்கலாம். மாருதி ஷிஃப்ட்டு 2008, 28 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்கிற வண்டி, ஒரு டீசல் வண்டி sir. AC power steering power window, AC ஒர்க்கிங்கோட, insurance live, FC லைவில் இருக்கிற வண்டி. 1.90 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகஷபிள் தான், முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். வோல்க்ஸ்வேகன் ஆமியோ 2017 சிங்கிள் ஓனர், TN 25, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். சூப்பரான வண்டி பாருங்கள். 3.50 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நீ மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 4 ரூபா, 4000 ரூபா, 5 ரூபாவோட சொல்லிங்கிறாங்க சார். 17 சிங்கிள் ஓனர். நம்ம ரம்ஜான் ஆஃபராக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கோசம் வெறும் 3,50,000 ரூபா. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாங்க சார். எஸ்டிஎஸ் கார் வாஷ், அலங்கார் பேக்கரிக்கு ஃபன்ட்ரா best low budget Bala cars உங்கள் ஆஃபீஸ். TV 300 2016 D8 top model sir. AC power steering power window வந்து நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து பஸ்ஸு நிற்கும், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு சார். சென்னை டு வேலூர் ஹைவேல ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ்னாவே நம்ம ஆஃபீஸ் அந்த வண்டி நிற்கும். பாருங்க, அப்படியே அடுத்தடுத்த வண்டி வந்துட்டே இருக்கு பாருங்க. சென்னை திருத்தணி அரக்கோணம்.
டென்ஷனே கிடையாது உங்களுக்கு, அதனால தான் சொல்கிறேன். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2016 D8 top model வண்டி sir. AC, power steering, power window, airbag, ABS, alloy வீல்ஸோட வந்துடும். FC live, insurance live. 4.50 கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். கருப்பு நெருப்புன்ற மாதிரி காட்டு யானை சார். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ரம்ஜான் ஆஃபராக 4.50 கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சது பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துறேன். ஹுண்டாய் கிரெட்டா பாருங்கள், 2019 சிங்கிள் ஓனர் டீசல். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 8,000 ரூபா 9 ரூபா சொல்லிங்கிறாங்க. நம்ம சொல்லிக்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா 7.90. பிக்சர் ப்ரைஸாக 7.50க்கு வாங்கி தரேன் சார், ரம்ஜான் ஆஃபர். KV 100 பார்த்தீங்கன்னாக்கா 2017 single owner, K8 top model sir. இதுவும் ஏர்பேக், ஏபிஎஸ், அலாய் வீல்ஸ் வந்துடும். ஏபிஎஸ் பிரேக்கோட நாலு டயரும் new brand, insurance live, FC லைவ்ல இருக்கிற வண்டி. இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 3.85, 3.90லாம் சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக 3.50 கேட்டிருந்தாங்க. அதுலேயும் நெகஷபிள் பண்ணி வெறும் 3,35,000 ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக நம்ம ரம்ஜான் ஆஃபராக இந்த வண்டி வாங்கி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 ரூபா டு 3 ரூபா லோனே கிடைக்கும். ஒரு 50 ரூபா மட்டும் ரெடி பண்ணிங்க. ஆறு பேர் போகிற வண்டி, மைலேஜ் 24, 25 கிடைக்கும் sir, diesel. Hyundai i20 sir, 2016 Asta top model, Highline top model, diesel, button ஸ்டார்ட்டோட. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா நியூ பிராண்டு. மைலேஜ் 22, 24 தாராளமாக கிடைக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், நெட்டில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், 5 ரூபா 5,000 ரூபா சொல்லிங்கிறாங்க. கஸ்டமர் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 4.90 கேட்டிருந்தாங்க. அவருக்கு எமர்ஜென்சி சேலுன்றதுனால 4.50 கொடுத்துடலான்னாங்க. இப்போ நம்ம ரம்ஜான் ஆஃபராக வெறும் 4,35,000 ரூபாய் கொடுத்துடலாம். 15,000 ரூபா மைனஸ் பண்ணி வாங்கி தரேன் சார். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னாக்கா 4 லட்ச ரூபா தாராளமாக கிடைக்கும். இது ஒரு 50 ரூபா ரெடி பண்ணி மீதி லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம் சார். அதேமாதிரி நிறைய பேர் லோன் கேட்குறீங்க. லோன் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் கரெக்டாக செக் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா நாங்கள் வாங்கி அனுப்பிச்சு ப்ராசஸிங் செக் பண்ணுறதுக்கு அரை நாள் ஆகிடும். உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ வேறு யாருன்னா ஒருத்தர் ஜாமீன் கையெழுத்து போட்டுறீங்க, அதுவும் சிபில் ஸ்கோரில் தான் வரும், சரிங்களா? அதனால் உங்கள் டைமும் வேஸ்ட்டு, எங்கள் டைமும் வேஸ்ட் ஆகும். கரெக்டாக இருக்கிறவங்க வாங்க, நாங்கள் லோன் ஆப்ஷன் பண்ணித்தரோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நன்றி, வணக்கம்.